இன்றைய நற்செய்தி லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் எட்டு, இறை வார்த்தைகள் பத்தொன்பது முதல் இருபத்தி ஒன்று முடிய. அக்காலத்தில் இயேசுவின் தாயும் சகோதரர்களும் இயேசுவிடம் வந்தார்கள். ஆனால் மக்கள் திரளாக இருந்த காரணத்தால் அவரை அணுக முடியவில்லை. உம் தாயும் சகோதரர்களும் உம்மை பார்க்க விரும்பி வெளியே நின்று கொண்டிருக்கிறார்கள் என்று அவருக்கு அறிவித்தார்கள். அவர் அவர்களை பார்த்து, இறை வார்த்தையை கேட்டு அதன்படி செயல்படுகிறவர்களே என் தாயும் என் சகோதரர்களும் ஆவார்கள் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே நம் ஆண்டவர் இயேசு சொல்கிறார், இறை வார்த்தையை கேட்டு அதன்படி செயல்படுகிறவர்களே என் தாயும் என் சகோதரர்களும். சகோதரர்களுடைய வாழ்க்கை முறையை குறித்து விவிலியத்திலே பார்க்கிற பொழுது, ஈசாக்கினுடைய மகன்கள் இருவர், ஏசா, யாக்கோபு. இவர்கள் இரட்டை குழந்தைகள். ஏசா முன்னதாக பிறந்து விடுகிறார். எனவே மூத்த மகனுக்குரிய நிலையை பெறுகிறார். ஆனால் இந்த மூத்த மகனுக்குரிய அருளை, ஆசீர்வாதத்தை யாக்கோபு தந்திரமாக ஏமாற்றி அந்த ஆசீர்வாதங்களை எல்லாம் அபகரித்துக் கொள்கிறார். ஒரு முறை பசியோடு ஏசா வேட்டைக்கு சென்றுவிட்டு வருகிற பொழுது கூழை கொடுத்து ஏமாற்றி அந்த மூத்த மகனுக்குடைய ஆசிரை யாக்கோபு பெற்றுக்கொள்கிறார். இரண்டாவது முறையாக தன்னுடைய தந்தை ஈசாக்கிடமிருந்து அந்த மூத்த மகனுக்குரிய ஆசிரை பெறுவதற்காக தந்திரமாக நான் தான் ஏசா என்று ஏமாற்றி அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வதை பார்க்கிறோம். இப்படியாக ஒரு சகோதரன் இன்னொரு சகோதரனை இங்கே ஏமாற்றுகிறார், வஞ்சித்து ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்கிறார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த சகோதரர்கள் மத்தியிலே இது ஒரு பகையாக வளர்கிறது. எனவே யாக்கோபு தப்பித்து ஓட வேண்டிய ஒரு சூழல் உருவாகிறது. ஆண்டுகள் பல கடந்து சென்ற பின்பாக இந்த யாக்கோபும் ஏசாவும் சந்திக்கிறார்கள். தொடக்க நூல் முப்பத்தி ஏழாம் அதிகாரம் இருபத்தி மூன்று முதல் இருபத் முப்பத்தி ஆறு முடிய உள்ள வசனங்களிலே பார்க்கிறோம். ஏசா முதலிலே இந்த யாக்கோபை தண்டிக்க வேண்டும் என்றுதான் நினைத்தார். ஆனால் இந்த சகோதரனை சந்தித்த பின்பு கட்டிப்பிடித்து முத்தமிட்டு மன்னித்து ஏற்றுக்கொண்டார். அதே போல இந்த யாக்கோபினுடைய பிள்ளைகள் பன்னிரண்டு பிள்ளைகள் நாம் விவிலியத்திலே பார்க்கிறோம். அதிலே அந்த இளைய மகன் யோசேப்பை மற்ற மூத்த சகோதரர்களுக்கு பிடிக்கவில்லை, அவரை விற்று விடுகிறார்கள். அவர் பிற்காலத்திலே பஞ்ச காலத்திலே இந்த யோசேப்பு தான் தன்னுடைய சகோதரர்களுக்கெல்லாம் உணவு தானியங்களை கொடுத்து அவர்களை மன்னித்து ஏற்றுக்கொண்டார் என்பதையெல்லாம் நாம் விவிலியத்திலே பார்க்கிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, சகோதர சகோதரிகள் எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால், இந்த ஏசா எப்படி தன்னுடைய சகோதரன் யாக்கோபை மன்னித்தாரோ அதுபோல, இந்த யோசேப்பு எப்படி தன்னுடைய சகோதரர்களை மன்னித்தாரோ அதுபோல நாம் ஒருவர் மற்றவரை மன்னிக்க வேண்டும். சகோதரர்கள் மத்தியிலே பொறாமை வருவது இயல்புதான். ஒருவர் மற்றவரை ஏமாற்றுவது இயல்புதான். ஒருவர் மற்றவரை வஞ்சிப்பது, இதெல்லாம் வாழ்க்கையிலே நடக்கக்கூடிய நிகழ்வுகள்தான். சண்டை, கோபம், பொறாமை, பழிவாங்குதல் எல்லாம் இருந்தாலும் இந்த வாழ்க்கையிலே இன்று இல்லாவிட்டாலும் இன்றோ ஒரு நாள் நாம் ஒருவர் மற்றவரை மன்னித்து ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி நாம் மன்னிக்கிற பொழுது, ஏற்றுக்கொள்ளுகிற பொழுது, அன்பு செய்கிற பொழுது நாம் ஆண்டவருடைய வார்த்தையின்படி நடக்கிறோம். நாம் ஆண்டவருடைய சகோதரன் சகோதரியாய் மாறுகிறோம். எனவேதான் ஆண்டவர் இயேசு நமக்கு சொல்லிக் கொடுக்கிறார், யார் என்னுடைய தாயும் சகோதரர்களும், யாரெல்லாம் இறைவனுடைய வார்த்தையின்படி வாழ்கிறார்களோ, ஆண்டவருடைய வார்த்தையை கடைபிடிக்கிறார்களோ அவர்கள்தான் ஆண்டவருடைய உறவுகளாய் இருக்க முடியும். எனவே என் அன்பு சகோதர சகோதரிகளே, நாமும் நம்முடைய சகோதர சகோதரிகள் மத்தியிலே சண்டை போட்டு இருக்கலாம், ஏமாற்றி இருக்கலாம், நாம் அவர்கள் மீது கோபத்தோடு வெறுப்போடு இருந்திருக்கலாம். இன்று ஆண்டவர் நமக்கு ஒரு மனமாற்றத்திற்கான ஒரு அழைப்பை கொடுக்கிறார். நாம் ஒருவர் மற்றவரை மன்னித்து ஏற்றுக்கொண்டு நாம் ஒருவர் மற்றவருக்கு உதவியாக இருக்க வேண்டும் என்ற ஒரு அழைப்பை கொடுக்கிறார்.
இது நம்முடைய குடும்ப உறவுகளில் மட்டுமல்ல, அதையும் கடந்து விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே என்று நாம் ஜெபம் செய்கிறோமே, ஆண்டவர் நமக்கு தந்தை என்று சொன்னால், நாம் அனைவருமே அவருடைய பிள்ளைகள் என்று சொன்னால், நாம் மற்றவர்களையும் மன்னித்து ஏற்றுக்கொண்டு ஆண்டவருடைய வார்த்தையின்படி நாம் அன்பு செய்கிற பொழுது நாம் ஆண்டவரின் உறவுகளாய் இருக்கிறோம். நாம் திருமுழுக்கின் வழியாய் ஆண்டவருடைய மகனாய் மகளாய் மறுபடியும் பிறந்திருந்தாலும் கூட அந்த அருளை ஆசீர்வாதத்தை நாம் எப்பொழுது தக்க வைக்கிறோம் என்று சொன்னால் நாம் இறை வார்த்தையை கடைபிடிக்கிற பொழுதுதான். எனவே ஆண்டவருடைய வார்த்தை என்ன சொல்கிறது? எனவே அந்த வார்த்தையை எடுத்து வாசிப்போம், அந்த வார்த்தைக்கு செவி கொடுப்போம். வாக்கு மனிதரானார். அந்த வாக்கானவர் இயேசு கிறிஸ்துவானவர் நம்மோடு குடிகொண்டிருக்கிறார். அந்த வார்த்தையானவர் நம்முடைய கரங்களிலே இருக்கிறார். எடுத்து வாசிப்போம், அந்த வார்த்தைக்கு செவி கொடுப்போம். அந்த வார்த்தை நமக்கு வாழ்வை கற்றுக் கொடுக்கும். நாம் எதை எப்படி செய்ய வேண்டும் என்று அந்த வார்த்தை நமக்கு கற்றுக் கொடுக்கும். அந்த பாதையிலே பயணிப்போம். நாம் இயேசுடைய உறவினர்களாயிருப்போம். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. தாயும் தந்தையுமான இறைவா, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காய் நன்றி ஆண்டவரே. நீர் எங்களுக்கு செய்த எல்லா நன்மைகளுக்கும் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இதோ இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும் இன்னும் எங்களிடத்திலே ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் ஒப்புக் கொடுக்கிறேன். நீரே இவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே இயேசுவே, ஏசாவை போல யோசேப்பை போல நாங்கள் எங்களுடைய சகோதர சகோதரிகளை மன்னிக்கவும், இனி வரக்கூடிய நாட்களிலே உம்முடைய வார்த்தையின்படி நாங்கள் வாழவும் இந்த நாளிலே எங்களை நீர் ஆசீர்வதியும். பல நேரங்களிலே நாங்கள் யாக்கோபை போல ஏமாற்றி இருக்கிறோம், யோசேப்புடைய மற்ற சகோதரர்களைப் போல பொய் பேசி இருக்கிறோம். எங்களை மன்னிப்பீராக. எங்களை மன்னித்து ஏற்றுக்கொள்ளும் ஆண்டவரே. இதோ உம்முடைய வார்த்தையின்படி நாங்கள் இன்று முதல் நடக்கும்படியான அருளை ஆசீர்வாதத்தை நீர் எங்களுக்கு கொடுப்பீராக. இதோ எங்கள் குடும்பத்திலே இந்த சமூகத்திலே நாங்கள் ஒற்றுமையை ஏற்படுத்தக்கூடியவர்களாய் நீர் எங்களை ஆசீர்வதியும். இதோ நோயாளர்களை எல்லாம் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. நீரே இவர்களை தொட்டு குணப்படுத்தி அருளும். நீரே இவர்களுக்கு தேவையான உதவிகள் கிடைக்கும்படியாய் செய்வீராக. கடன் பிரச்சனைகளோடு இருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய வாழ்விலே ஆண்டவரே அவர்கள் முன்னேறும்படியான பொருளாதார வசதிகள் அவர்களுக்கு கிடைக்கும்படியாய் செய்தருளும். அவர்கள் செய்யக்கூடிய தொழிலிலே நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுப்பீராக. பணித்தலங்களிலே இருக்கக்கூடிய தடைகள், சிக்கல்கள் எல்லாவற்றையும் ஆண்டவரே நீர் மாற்றி கொடுப்பீராக. இதோ இந்த நாளிலும் குடும்பத்திலே அமைதிக்காய் ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு குடும்பத்திலும் சமாதானம் தங்கியிருக்க செய்தருளும் ஆண்டவரே. குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் நம்பிக்கையோடு காத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை நீர் ஆசீர்வதியும். இதோ தங்களுடைய பிள்ளைகளுடைய திருமண வாழ்விற்காய் ஜெபம் செய்து கொண்டிருக்கக்கூடிய பெற்றோரை ஒப்புக் கொடுக்கிறேன். இவருடைய கண்ணீரை ஆண்டவரே நீர் விரைவில் துடைப்பீராக. உடைய உள்ளத்தின் விருப்பங்களை நீர் நிறைவேற்றி கொடுப்பீராக. இயேசு ஆண்டவரே, இன்று நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய பயணங்களில் எங்களோடு கூட இருந்து நீரே எங்களை பாதுகாத்தருளும். எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களையெல்லாம் நினைத்து பார்க்கிறோம். இந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை தாரும் ஆண்டவரே. இந்த நாள் வெற்றியின் மகிழ்ச்சியின் ஆசீர்வாதத்தினாலாய் எங்களுக்கு அமைவதாக. குடி போதைக்கு அடிமையாய் இருக்கக்கூடிய பிள்ளைகள் இந்த குடி நோயிலிருந்து முழுமையாய் விடுதலை பெறும்படியாய் அற்புதமாய் நீரே அவர்களை குணப்படுத்த வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக தந்தையே உம்மை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன்.